உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சமீபத்தில் இந்த palladam அருகில் ஒரு நான்கு நபர்களை ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வெட்டி படுகொலை செய்யறாங்க. அது ஒரு மிகப்பெரிய இந்த தமிழகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு வழக்காகவும் பதியப்பட்டு அது சமூக வலைதளங்களிலும் காணொலிகளிலும் பரவி இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு படுபாதக செயலை செய்தவர்களுக்கு வெறும் ஆயுள் தண்டனையும் அதிலே ஒருவருக்கு வெறும் நான்காண்டு சிறை தண்டனை மட்டுமே கொடுத்திருப்பது மிகப்பெரிய இந்த பகுதிக்கே, குறிப்பா இந்த Kongu பகுதிக்கே ஒரு அச்சுறுத்தலாக இனி வரும் காலங்களில் இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆளும் கட்சி இப்படித்தான் இந்த வழக்கை அணுகுமா அப்படிங்கிறதும் ஒரு அடிப்படையான கேள்வியாவே இந்த இடத்துல நாங்க வைக்கிறோம். ஏன் எதிர்கட்சிகள் எல்லாம் இதை ஒரு கேள்வியா இல்ல இவர்களுக்கு தண்டனை வந்து கடுமையாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கூட கொடுக்க ஏன் தயங்குறாங்க? ஒரு சாமானியர்கள், அவங்க உழைத்து வாழக்கூடிய மக்கள், அவங்கள வந்து அந்த இடத்துல தண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. சாயந்தரம் உட்காந்து இந்த இடத்துல உட்காந்து எதுக்குப்பா குடிக்கிறீங்கன்னு கேட்டதுல வாக்குவாதம் ஏற்பட்டு வெட்டி கொள்றாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த நயவஞ்சகர்கள் அதுவும் நான்கு பேர்களை கொலை செஞ்சிருக்காங்க. குறிப்பா குறிப்பா சாகுமுறை ஆயுள் தண்டனை ஏன் கொடுத்துருக்க முடியாதா? கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? சாதிக்கு ஒரு நீதியா? இதே இந்த சமூக வலைதளங்கள்ல எத்தனை பேர் சாதிய ஒழிப்பை பற்றியும் இல்லை வந்துட்டு ஐயோ ஒரு கொலை நடந்துட்டா இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் பேசுறவங்க நான்கு பேர் செத்துருக்கிறான். இந்த நான்கு பேர் செத்ததுக்கு வெறும் ஆயுள் தண்டனை தான் வழக்கா? நான்காண்டு சிறை தண்டனை போதுமா? ஏ நாங்க கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தமிழக அரசே முன் வந்து இதை மேல் முறையீடு செய்து இவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கணும். இல்லைன்னா சாகுமுறை ஆயுள் தண்டனை கொடு. அந்த நான்கு வருட தண்டனைன்னு சொல்லி ஒருத்தருக்கு அறிவிச்சிருக்குல்ல, அதையெல்லாம் நிறுத்துங்க. அவங்களுக்கு எல்லாம் தூக்கு தண்டனை கூட ஆயுள் தண்டனை கூட. அப்புறம் மக்களுக்கு எப்படிங்க ஒரு நம்பிக்கை வரும் இந்த அரசாங்கத்தின் மீது? எப்படிங்க மக்கள் வந்து ஒரு தன்னுடைய வாழ்வியல வாழக்கூடிய சூழலுக்கே இல்லாம போயிடுவாங்களே? தெல்ல தெளிவா சாமானியர்களுக்காக தான் இந்த சட்டமும் அரசாங்கமும். அப்படிப்பட்ட சாமானியர்களை கொலை செஞ்சுட்டு இது போன்ற நயவஞ்சர்கள் எல்லாம் எளிதில் இந்த சமூகத்தில் வாழ முடியும்னா அப்புறம் எதுக்காக நீதி, எதுக்காக சட்டம்? இதை ஒரு பொது நல வழக்காக இந்த ஆளும் தரப்பும் எதிர்தரப்பும் எடுத்து கண்டிப்பா இவர்களுக்கான தண்டனையை மாற்றி வழங்க வேண்டும். சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தூக்கு தண்டனை கொடுங்க. தூக்கு தண்டனை வேண்டாம், தூக்கு தண்டனை வந்து எதுக்குமே தீர்வாகாதுன்னா ஆயுள் தண்டனை கடுமையாக்குங்க, சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுங்க, சிறையிலேயே இருக்கட்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சர்கள்லாம் வெளியே வந்தா இன்னும் இந்த சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலா இருப்பாங்க. நான்கு பேருங்க ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்களை வெட்டி கொண்டிருக்கான், எவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் இது. இப்படி செய்ய தவறினால் இனி வரும் இந்த எலெக்ஷன்ல இது மிகப்பெரிய பேரிடியாய் ஆளும் தரப்பிற்கு விழும். இதை கேள்வி கேட்கலினா எதிர்த்தரப்புக்கும் இது மிகப்பெரிய ஒரு இடியாக விழும். நாம் தமிழர், கம்யூனிசம் போன்ற பல சித்தாந்தம் பேசக்கூடிய மக்களும் இதை ஒரு பொது நல வழக்காக பதிவு பண்ணுங்க. இது ஒரு மிகப்பெரிய முற்றிலும் தவறான தீர்ப்பாக இதை நம்ம பார்க்கிறோம். இதே அந்த நீதிபதியினுடைய குடும்பத்தை சார்ந்த எந்த ஒரு நீதியரசர் கொடுக்கக்கூடிய நீதிகளையும் நம்ம வந்து குறைத்து மதிப்பிட விரும்பல. இருந்தாலும் அவர் குடும்பத்தை சார்ந்தவங்க இப்படி தாக்கப்பட்டிருந்து கொலை செய்யப்பட்டிருந்தா இப்படி விட்டுருவாரா?
இதை மேல்முறையீடு செய்ய வேண்டும். இவர்களுக்கான தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும். இந்த Kongu பகுதி ஒரு அமைதியான பகுதி. அனைத்து சமூக மக்களையும் அரவணைத்து அனைத்து சமூக மக்களும் அன்பாய் வாழ்ந்து தொழில்துறையில் முன்னேறும் ஒரு பகுதி. இந்த பகுதியில இது போன்ற செயல்கள் இனிவரும் காலங்களில் நடக்காதவாறான தண்டனையாக இருக்க வேண்டும். யாரை வேணா கொலை பண்ணிட்டு ஒரு பத்து வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு ஜாலியாக வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறத ஒரு தப்பான முன் உதாரணமா இது போயிடக்கூடாது. ஆளும் தரப்பே தயவு கூர்ந்து இதை மேல்முறையீடு செய்யுங்கள். பொதுநலவாதிகளாக இந்த சமூகத்துக்காக அமைப்பு நடத்தக்கூடிய இல்ல எத்தனையோ கட்சிகள் இருக்கு, அந்த கட்சி தலைவர்கள் யாராவது இதை எடுத்து முன் மேல்முறையீடு செய்யுங்க. உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் இனி வரும் காலங்களில் இந்த Kongu பகுதிகளில். இதை தான் இந்த இடத்துல நாங்க ஒரு சாமானிய மக்களின் எண்ணமாக பதிவு பண்றோம்.